டியூஸ்டே மார்னிங் அன்றைக்கி ஒரு பத்து மணி போல் தான் விளாக் எடுக்கவே ஆரம்பித்தேன். கிராசரிலாம் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது அஞ்சர்பட்டியில். சரி அதெல்லாம் கொஞ்சம் ரீஃபில் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த டயத்தில் அந்த வேலை தான் பார்த்தேன். ரெகுலராக பாப்பா ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டும் ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து ஏதாவது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து நான் பொறுமையாக வந்து பாட்டி கேட்டுகிட்டே வந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். பாப்பா வந்து வேர்க்கடலை லட்டு வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தா. நானும் வேர்க்கடலை வாங்க மறந்துடுறேன். அதனால் இந்த தடவை வந்து ஆவணி ஓட்ட அன்னைக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்னா சரி அவள் கேட்டாங்கிறதுக்காக அவளுக்காக அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியும் கூட. அவள் வந்து வேர்க்கடலை வந்து சாப்பிட மாட்டாள். ஆனால் இதே மாதிரி உருண்டையாக உருட்டி கொடுத்தோம்னாக்கும் சூப்பராக வந்து சாப்பிடுவா. அதனாலேயே நான் அதை அடிக்கடி கொஞ்சம் செய்கிற மாதிரி இருக்குது. ஸ்நாக்ஸ்க்கும் எடுத்து போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வீட்டில் ரெடி பண்ணுறதுனால பசங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உளுந்தங்கஞ்சிக்கு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு பாக்ஸில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன், மண் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் போல் கொல்லை பக்கம் போனால் நிறையா கொய்யாக்காய் வந்து காய்ச்சிருந்தது. அதை போய் பறிச்சுட்டு வந்தேன்.